அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து, இன்றைக்கு தேதி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது நாளை மறுநாள் திங்கட்கிழமை திருச்செந்தூர் கடற்கரையில் மூவர் சமாதிக்கு அருகாமையில் கடற்கரை மண்ணில் இருந்து பிரபல திரைப்பட நடிகர் திரு ரஞ்சித் அவருடைய முன்னிலையில் மற்றும் என்னுடைய தலைமையில் ஒரு ஐம்பது நூறு பக்தர்கள் kandhasashti படிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். வருபவர்கள் அந்த நான்கு மணிக்குள்ளே ஷார்ப்பாக வந்துடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் படிச்சுட்டு எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க வேண்டியதுதான். இது நம்முடைய இது வந்து இனிமேல் ரொட்டீனாக பண்ணணுன்றது என்னுடைய ஆசை. எல்லாருமே வரோம், சாப்பிட்றோம், தூங்குகிறோம் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் முருகருக்கான பாடலை அந்த அவருடைய மண்ணிலிருந்து நம்ம எல்லாமே பாடணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் இது வரைக்கும் பாடினதில்லை, உங்கள் கூட சேர்ந்து பாடுறேன். உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்னா nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை நான்கு மணிக்கு திருச்செந்தூர் கடற்கரையில் வச்சு இந்த kandhasashti பாராயணம் நடைபெறும். நம்பர் ரெண்டு, இந்த மங்களூர் கோயிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு பேர் வந்து அந்த ஆன்சர் அட்டன் பண்ணாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி இந்த கோயில் தானேன்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்க. ரெண்டு மூணு பேர் இந்த மதுரை சித்ரா போன்றவர்கள்லாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த ஆன்சரை வந்து போடாதீங்கன்னு நான் சொல்கிறேன். அதாவது அது அது வந்து நீங்கள் அது மாதிரி நீங்கள் பண்ணி வேறு ஒருத்தவங்க அதை காப்பி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பரிகாரத்துக்காக மக்களை ஏமாற்றக்கூடாத அந்த விஷயத்த பண்ணலாம். ஒரு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம்னு வந்து பிடுங்கலாம், பிடுங்க நேரிடும். அப்படி அது மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா இது போல் வந்து இந்த முந்திரி கொட்டைத்தனமாக பண்ணக்கூடிய உங்களுக்கு தான் அந்த பாவங்கள் மொத்தமாக வந்து சேரும். இது நான் கோபமாக வெறுப்பாக நான் சொல்லலை. நான் வந்து இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் வந்து உங்களுடைய அறிவு கூர்மையை வந்து நீங்கள் எல்லாருமே அறிவாக இருந்தவர்கள், அதில் டவுட்டே கிடையாது. அப்போது அதை வந்து இந்த கமெண்ட்டில் போட்டு ப்ரூவ் பண்ணுற அவசியம் கிடையாது என்பது தாழ்மையான கருத்து. ரெண்டாவது வந்து ஒரே ஒரு அம்மா ரொம்ப ஷார்ப்பாக, அவங்க நம்பர் எப்படி என்கிட்ட இருக்குது, அவங்க நம்பர் என்கிட்ட இருக்குது, I think அவங்க கொரோனா டோனராக இருக்கணும், அடையாறுலேருந்து நினைக்கிறேன். அவங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆன்சர் கரெக்டு. பட் விஷயம் என்னென்னா, அது நீங்கள் எனக்கு பர்சனலாக பண்ணதுனால நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். கமெண்ட்டில் இது போல் பண்ணாதீங்க, இது என்னோடய ரிக்வஸ்ட்டு. இதுக்கு அடுத்ததாக வந்து நாளை ஞாயிற்றுக்கிழமை ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பதினோரு மணிலேருந்து மதியம் மூன்று மணி வரைக்கும் அந்த பார்க்காதவர்களே பார்க்க இருக்கின்றேன். ஸோ யாராவது நான் மிஸ் பண்ணிட்டேன், நான் பார்க்கணும், சொக்கலிங்கத்தை பார்க்கணுன்னா nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றாலு அறநூறுன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். அடுத்ததாக வந்து என்னோடய நண்பர் ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது என்னென்னா வந்து வாஸ்து don't forget அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். நான் அதிலே போட்டிருந்தேன், ஏன்னா லூசு மாதிரி கமெண்ட் போட்டுருக்கீங்க, வந்து வேறு வேலையே கிடையாது உங்களுக்கு. நான் சொல்லிட்டேன், என்ன நான் வந்து எல்லோரையும் நன்றியோடு இருக்குன்றேன். நான் வந்து இந்த சப்ஜெக்டால் வந்து மேலே வந்தேன் அப்படின்னும் போது இந்த சப்ஜெக்டால் எனக்கு பெரிய அவமானங்களும் ஏற்பட்டிருக்கு, சில சங்கடங்களும் எனக்கு இருக்கின்றது. இந்த சப்ஜெக்ட் வராமல் தான் சில சங்கடங்களை நான் தவிர்த்துருக்கலாம். ஸோ அதனால் நான் வெக்கப்படுறேன், கூனி குறுக்கி போயிருக்கின்றேன். ஸோ அதனால் திரும்ப திரும்ப நீங்கள் வந்து வாஸ்துக்கு நான் நன்றியோடு இருக்கணும், நன்றியோடு இருக்கின்ற ஒரு வா ஒரு வாசகத்தை வார்த்தைகளை எனக்கு எனக்காக உபயோகப்படுத்தாதீங்க. நான் இப்போ கூட நான் சொல்கிறேன் ஒரு சின்ன விஷயம். இது ரெண்டு பேருமே எங்கள் டீமை சேர்ந்தவர்கள். ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி ஒரு ஒரு எங்கள் டீமை சேர்ந்த இன்னொரு நண்பருடன் சேர்ந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அதை அவர் வந்து தொண்ணூறு லட்ச ரூபா ஆக்கி கொடுக்குறாரு. தொண்ணூறு லட்ச ரூபா கொடுக்குறாங்க, அதை வந்து ஒன்றரை கோடி, ஒன்று முப்பது ஒன்றரை கோடி ஆக்கி கொடுக்குறாரு. அது கொடுக்கல் வா வெறுமன கமிஷன் தான். அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் அவங்க கொடுக்கல, அது கமிஷனும் கொடுக்கல, வெறும் ஐம்பதாயிரரூபா மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பணம் டிரான்சாக்ட் பண்ணும்போது அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, என்னென்னா இது சொக்கலிங்கத்துக்கு தெரியக்கூடாது, அப்புறம் வந்து அவர் என்ன இந்த அம்மா அங்கே இடம் வாங்குறாங்க இந்த இடம் வாங்குறாங்க அப்படின்னு என்ன தப்பாக நினச்சிப்பாரு நான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்கதா இந்த இந்த தம்பி சொல்கிறாப்புல விசாரணைன்னு வரும்போது. ரெண்டாவது அந்த தம்பி நீ ஏன்டா இந்த டிரான்சாக்ஷன் பற்றிலாம் ஒன்றும் சொல்லலன்னு கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டான். இந்த விஷயம் என்னென்னா, இப்போ அவங்களுக்குள்ள அந்த குடுக்கல் வாங்கல ப்ராப்ளம் வந்தோடனே அந்த அம்மா வந்து எனக்கு எனக்கு ஒரு வலதுகரமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சார்ட்ட கொஞ்சம் சொல்லுங்கள், இந்த மாதிரி இந்த பையன் தப்பு பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்பயே அந்த ஃபோன்லேயே நான் சொல்லிட்டேன். அதான் நே நேற்று வந்து என்னோடய ஒஸ்ட்டு டே. நேற்று நேற்று எல்லா விஷயங்களுமே ஒஸ்ட்டாக நடந்தது. அதில் இதுவும் ஒரு விதிவிலக்கு இல்லாத ஒரு விஷயம். அவங்ககிட்ட நான் என்ன சொன்னேன், சொன்னவர்கிட்ட விட்டுடுப்பா, இதை நீங்கள் பற்றி பேச வேணாம், ஏன்னா பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட கேட்கல, பணம் வாங்குறதுக்கு முன்னாடி அவனும் நம்மகிட்ட சொல்லலை, ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டாங்க. லாபம் வந்தப்பவும் இந்த அம்மாவுக்கு லட்ச லட்சமாக கோடி கோடியாக லாபம் வந்தப்போ அந்த அம்மா சொல்லலை. இப்போ பிரச்சனை வரணும், பிரச்சனை அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது நம்மகிட்ட சொல்கிறாங்கன்னா நாம் முட்டாள் அல்ல அப்படின்றத சொல்லிவிடுங்க. ரெண்டாவது, நம்ம வேலை வெட்டி இல்லாமல் நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்றதுக்காக அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இப்படி சொல்கிறத அவாய்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன்.
என் நண்பர்கிட்ட அதே தான், நண்பர்லாம் பதினஞ்சு வருஷமாக என் கூட இருக்கார். அவர்லாம் வந்து ரியல் எஸ்டேட்டு நல்லா வரணுன்றது ஆசை. என்கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறாரு, நானும் அவர் கூட டிரான்சாக்ட் பண்ணுறேன், என் கூட லை ரொம்ப நாளாக இருந்துகிட்ருக்காரு. அவரை நான் ஒரே விஷயம் தான் நான் சொன்னேன். நான் நான் இது யார்ட்டையும் விசாரிக்க போகல, யாரு தப்பு ரைட்டுலாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு அவசியம் இல்லாத விஷயம், உங்களுக்குள்ள நடந்த விஷயம். ஆனால் அந்த அம்மா சொன்ன சொன்னாங்க சொக்கலிங்கத்துக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் வந்து என்கிட்ட அதை சொல்லாமல் இருந்தேன்னா அது பச்சை அயோக்கியத்தனம், அது திருட்டுத்தனம். அது வந்து நான் கோவமே வரல. ஏன்னா இவ இவங்களை போன்ற ஆட்களுக்காக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நான் வந்து தூக்கம் இல்லாமல் தூக்கத்தை தொலைத்து சிந்தித்து கொண்டிருந்தேன் இருந்து இருந்திருக்கேன் நேற்று வரைக்கும் கூட நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு என்ன பண்ணால் அவங்களுக்கு என்ன பண்ணோம், எப்படி பண்ணலாம், இது பெட்டராக பண்ணலாம்லாம் திங்க் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த அம்மாவும் பாருங்கள், ஏதோ அந்த அம்மா சொத்து, அவங்க புருஷனும் அந்த அம்மாவும் சம்பா உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. அவங்க சொத்து வாங்குறாங்க, இல்லை கப்பல் வாங்குறாங்க, இல்லை ட்ரெயின் வாங்குறாங்க. அது எப்படி என்னை பாதர் பண்ணும், என்னை எப்படி என்னை கவலைப்பட வைக்கும், என்னை என்னை வந்து அது சந்தோஷப்பட வைக்கக்கூடிய விஷயம் தானே. யாருமே இடம் வாங்கக்கூடாது, சொக்கலையும் கூட இருக்கவங்க யாருமே இடம் வாங்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா என்ன? அப்போது அந்த அம்மா மாதிரியே எனக்கு வருத்தம். நான் ரொம்ப பெரித பெரிதாக மதித்த பெண்மணி. இது ஒரு அயோக்கியத்தனம். இந்த இப்போ இந்த இந்த டிரான்சாக்ஷன் ஃபுல்லாகவே அயோக்கியத்தனம். எல்லாமே பண்ணிட்டாங்க, அந்த பணம் வந்துருச்சு. அவன் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ஒன்றரை கோடி ரூபா ஆக்கி கொடுத்துருக்கான். அந்த நன்றி மறந்து அவனுக்கும் கமிஷன் கொடுக்காம அவனையும் ஏமாற்றி, பாஸ் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய என்னையும் ஏமாற்றி கடைசியில் இப்போ என்கிட்டயே அந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னும் போது இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா வாஸ்து தான். இவங்களுக்கு வாஸ்து சொல்லிக் கொடுக்காம இருந்தேன்னா, வாஸ்துன்ற ஃபீல்டுக்கு நான் வராமல் இருந்தேன்னா இந்த தலைவலி எனக்கு கிடையாது, இந்த தலைவலி எனக்கு கிடையாது. ஸோ சொன்னவருக்கு வந்து இது ஒரு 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 உதாரணம் தான் நான் சொல்கிறேன். இது போல் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இன்ஃபேக்ட் வந்து அந்த தம்பியே வந்து இப்போ ஜாப் எங்கள் டீமில் மாதுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த தம்பி வந்து ஒரு மினிஸ்டருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். நான் அந்த ஜாப் வாங்கி தரேன், இந்த ஜாப் வாங்கி தரேன்ட்டு ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. மாட்டினார்னா வந்து குரூப்போட பேர் கட்டுறோம் அப்படின்றத நான் வந்து இது மூலமாக சொல்லிக்கிறேன். இந்த ஜாப் வாங்கி தர்றது, முன் பணம் வாங்குறது, நான் உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி தரேன், இந்த பவர் புரோக்கிங் வேலையையும் அடுத்த ஒரு பணத்தை யூஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வேலையும் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை பண்ணாது. அதில் ஒரு இருக்கக்கூடிய சீரியஸ் உறுப்பினர்கள் பண்ண மாட்டாங்க. பணம்னு கேட்டாலே அவன் ஃப்ராடுன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. எங்கள் குரூப்லேருந்து எவன் கேட்டாலும் சரி. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து நான் வந்து நேற்று கூட சொன்னேன், அந்த புடவை வியாபாரம்னு ஒரு விஷயம் சொன்னேன். ஒருத்தருக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அவர் வந்து ரகசியங்களுக்கு மௌனமாக இல்லை. ஸோ அதனால் அதோட கட் பண்ணியாச்சு. எங்களுக்கு வேண்டியதை மட்டும் வாங்கிட்டு நீ அந்த அந்த உலகத்தோட மிகப்பெரிய அறிவாளி கூட நீ பிஸ்னஸ் பண்ணிக்கோன்னு சொல்லியாச்சு. அந்த உலகத்தோட மிகப்பெரிய அறிவாளி எப்படி எனக்கு பழக்கம்னா அந்த வாஸ்துவால் தான் இது. அதனால் வந்து வாஸ்து வந்து நான் நன்றியோடு இருக்கணும் நன்றியோடு இருக்கணுன்ட்டு திரும்ப திரும்ப நீங்கள் அதே சொல்லிகிட்டு இருக்காதிங்க. எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு இந்த சேனல் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரை சப்ஸ்கிரிப்ஷனை எடுத்து விட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க. ஸோ ஆர்கியூமெண்ட் வேணாம். எனக்கு வந்து தூக்கி பேசி சொக்கலிங்க நல்லவர் வல்லவர்னு சொல்கிறதுக்கு ஆள் வேணாம். ஏதாவது கன்ஸ்ட்ரக்டிவாக இருந்தாலும் நம்ம பேசலாம். அந்த பைத்தியக்கார மாதிரி அந்த ப்ரோ அப்படின்னு ஒரு ஆள், இந்த அனீர் ச அனீர் அனீர் பேனு இன்னொன்று ராஜசேகர், இவங்க மூணு பேரும் வந்து உங்களோட வீட்டில் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் அந்த விஷயத்தை வச்சுங்க, அதை கமெண்ட்டு போட்டோன்னு சொல்லிட்டு அடுத்தவனை வறுத்தெடுக்காதீங்க. நீங்கள் பாவத்தை சம்பாதிக்கிறீங்க, பாவத்தின் சம்பளம் மரணம். எங்கள் நான் என்னோடய பைபிளில் தான் சொல்லியிருக்கு. ஸோ கவனம் இருக்கட்டும். அண்டு நேற்று இன்னொரு பஞ்சாயத்து சமையல் கிளாஸ் வந்து எடுக்கணுன்றது முடிவு பண்ணியாச்சு. எங்களுடைய டிப்பிக்கல் சமையல் கிளாஸு, அதுக்கு ஒரு பதினெட்டு பேரை சூஸ் பண்ணியாச்சு, இருபது பேரை சூஸ் பண்ணியாச்சு. முதல்ல இருபத்தி நாலு பேர், இருபத்தி ரெண்டு பேர், இருபத்தி மூணு பேர் இருந்தாங்க. அதுக்கு ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கு. ஒன் ஹவர் டிஸ்கஷன். அது ஒன் ஹவரில் ரொம்ப சீரியஸ் டிஸ்கஷன், இந்த கா காமெடிலாம் இல்லாமல் டிஸ்கஷன். அதில் நான் வந்து ஒரு அம்மா கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா, அப்போ ஆறு வேளையும் இட்லி தான் சாப்பிடணுமா, இட்லி தான் பண்ணுறது சொல்லிக் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. நான் உடனே சொல்லிட்டேன், அம்மா உங்களுக்கு சூட் ஆகாது, நீங்கள் செகண்ட் பேட்சில் வாங்க. அதாவது செகண்ட் பேட்சில் வாங்கினா நீங்கள் இனிமேல் இந்த இந்த சமையலுக்கே வராதிங்கன்னு சொல்லி அவங்கள அந்த அந்த இதை விட்டு தூக்கியாச்சு. அடுத்து இன்னொரு அம்மா உடம்பு முடியாத அம்மா, அவங்களெல்லாம் பண்ண முடியாது, அவங்க ஷீலான்னு சொல்லிட்டு அவங்களும் அம்மா தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்களும் இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சூட் ஆகாது, நீங்கள் இதில் ஜாயின் பண்ணாதீங்கன்னு சொல்லியாச்சு. ஏன்னா நான் எப்போவுமே சொல்லுவேன் இல்லையா, கம்பேனியன் தான் முக்கியம், டெஸ்டினேஷன் முக்கியம் இல்லை. நீ போய் சேர இடம் முக்கியம் இல்லை, கூட யார் பயணிக்கிறாங்க தான் முக்கியம். அப்போ இவங்க ரெண்டு பேர் முடிஞ்சுது. மூணாவது அது ஒரு ஒரு கொரியன் கேர்ள் ஒன்று வந்து கொரியாவிலேருந்து வந்து ராமநாதபுரத்தில் இருக்கா. அவங்க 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 slang, Korean slang, Tamil slang, கெக்கே பிக்கே அப்படி தான் பேசுவாங்க. அந்த அந்த அம்மாவையும் வேணான்னு சொல்லியாச்சு. அப்புறம் நாலாவது வந்து ஒரு அம்மா வந்து பெருந்தூரில் ஒரு பெரிய தொழிலதிபர் அந்த அம்மா. அவங்க வந்து திருநெல்வேலியில் அசைவ சாப்பாடு நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் கே கேள்விப்பட்டேன். யார் சொன்னாங்க? எல்லாருமே சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், திருநெல்வேலி வந்து சைவ சாப்பாட்டுக்கு தான், அசைவ சாப்பாடுனா செட்டிநாடு தான் number one, number two Kongu, number one Chettinad. செட்டிநாடுக்கு ஈக்குவலண்டாக எந்த இதுவும் கிடையாது. செட்டிநாடை காப்பி பண்ணி தான் அந்த கொங்கு சமையல்லாம். அதனால் நீங்கள் என்னன்னு தெரியாமல் நீங்கள் இது வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அப்புறம் வந்து அவங்க ஒரு கருத்தை சொன்னாங்க. அது நான் சொன்ன உடனே எனக்கு திடீர்னு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு மிளகா பொடியெலாம் எனக்கு பொடியெலாம் பண்ண தெரியும், எனக்கு அதில் சில டவுட்ஸ்லாம் இருக்குது, நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் உடனே சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க தான் அந்த அந்த தொழிலதிபர் சொல்லிட்டேன், அம்மா தயவுசெய்து நீங்கள் குரூப் விட்டு போயிடுங்க, ஏன்னா வந்து இது உங்களுக்கு சூட் ஆகாது. அவங்க கொஞ்சம் அவங்க அந்த புதுக்கோட்டையில் ஒரு தம்பி ஒருத்தன் இருக்கான், அப்புறம் வந்து இந்த ரெண்டு மூணு பேர்லாம் இருக்காங்க, கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கக்கூடிய ஆட்கள். அவங்க நான் தெளிவாக சொல்லிட்டேன், நீங்கள் இருந்தீங்கன்னா வேலைக்காகாது. ஏன் அதுக்கு காரணம்னா, நீங்கள் ஒரு கற்றுக்க வரும்போது மூளையை கழட்டி வச்சுட்டு வாங்க, எம்டி பிரெயினோட வாங்கன்றது தான் அதோட மீனிங். நீங்கள் எனக்கு எல்லாமே தெரியும், அவங்க என்ன கற்றுக் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி வரக்கூடாது. இந்த கொரியாவிலேருந்து ஒரு பொண்ணு வந்துன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவ பேர் அஞ்சலி மிகாவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவள் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பொண்ணு அவன் கொரியனில் பேசுகிறான், எங்கள் ஊர்லேருந்து தான் வந்து உளுந்தங்களி பண்ணுவாங்க, அதுன்னு திருநெல்வேலி உளுந்தங்களி ரொம்ப விசேஷம், அது தின்னு பார்த்தா தானே தெரியும், நம்ம கல்யாணமே பண்ணல அதுக்குள்ளே வந்து நம்ம ஃபஸ்ட் நைட்டுக்கு நாள் குறித்து அப்புறம் குழந்த எந்த ஸ்கூலில் படிக்க வைக்கலான்னு தீர்மானித்த கதை தான் இது. அப்போ அந்த கொரியன் கேர்ளுக்கும் சொல்லியாச்சு, அவங்களும் நீங்கள் தயவுசெய்து வீட்டிலேயே நீங்கள் பாருங்கள், ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லியாச்சு. இந்த பெருந்துறை பிஸ்னஸ் உமனுக்கும் சொல்லியாச்சு, அம்மா நீங்கள் நீங்கள் உங்கள் தகுதிக்கு இது கிடையாது, நீங்கள் வேறு லெவலில் இருக்கக்கூடிய ஆள், நீங்கள் செகண்ட் பேட்சில் வாங்கன்னு சொல்லியாச்சு. செகண்ட் பேட்ச்னால் அந்த பேட்சே நடக்காது, ஒரே பேட்ச் தான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து நான் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணேன், அந்த அந்த ஃபுல் டீமுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணி இது இதெல்லாம் வந்து பண்ணுறோம், இப்படிலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு நான் சொன்ன உடனே எல்லாமே கொஞ்சம் ஸ்டன் ஆகிட்டாங்க. இட்லிக்கு இவ்வளோ மேட்ரு இருக்கா, தோசைக்கு இவ்வளோ மேட்ரு இருக்கா, நாங்கள் ஏதோ சட்னி அப்படின்னு வச்சு சாப்பிட்டு போகணுன்னு பார்த்தா நீங்கள் இதை ரொம்ப விவரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே பயங்கர ஹாப்பி. அப்போ என்னென்னா வந்து இதன் இந்த அந்த டிஸ்கஷன் மூலமாக நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கணுன்னா உங்களுக்கு எதுவும் தெரியாத மனநிலையில் இருந்தால் தான் கற்றுக்க முடியும். என்னன்னே எதுவும் தெரியாமல் நீ யூடியூப்பில் போய் இப்போ ஃபாலோ பண்ணிவிட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா முடியாது, கற்றுக்க முடியாது, எதுவுமே கற்றுக்க முடியாது. இன்ஃபேக்ட் நான் அவங்கள்ட்ட சொன்னேன், நான் எல்லாட்டுமே நீங்கள் ப பதினெட்டு பேர் இப்போ வரீங்க, ரெண்டு நாளில் கற்றுக்குறீங்க, ஒரு மேபி ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி வர மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த கான்செப்டை கற்றுக்கிட்டிங்கன்னா நம்ம ஃப்ரான்ச்சைசிலாம் இல்லை, நான் வந்து உங்களுக்கு நான் இன்வெஸ்டே பண்ணுறேன், நான் நான் நம்ம எல்லாருமே சேர்ந்து லாபம் பார்க்கலான்ற ஒரு விஷயத்தையும் நான் பதிய வைத்திருக்கின்றேன். ஸோ இந்த பாயிண்ட் என்னென்னா, அது அவங்க எவ்வளோ சீரியஸாக இருக்காங்க தான். இப்போ அதுக்காக வந்து நீங்கள்லாம் குளிக்க போகிறீங்க போங்க, நீங்கள் எல்லாருமே வந்து வாக்கிங் போகிறீங்க போங்க, நீங்கள் எல்லாம் வந்து கோயிலுக்கு போகிறீங்க போங்க, இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதே நம்ம பண்ண போகிறல. அந்த இடத்துல நீங்கள் ஜாலியாக இருந்துங்க. When it is a work நீங்கள் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் சீரியஸாக இருக்கணும். அப்போ இந்த விளையாட்டு பிள்ளை மாதிரி எங்கள் டீமில் வச்சு ஜாப்பனீஸ் அந்த பெருந்தூரில் இருக்கவங்க வந்து அவங்க ஜப்பான்லேருந்து வந்தவங்க. அவங்க அவங்க ஃபாதர்லாம் வந்து அந்த டோஷிபாவுடைய கோ ஃபவுண்டராக இருந்தவர். அவங்க அவங்க பொண்ணு அது. அவங்க அதான் சொன்ன, ஜப்பான் கொரியாக்கெலாம் இங்கே வந்து இந்தியன் ஃபுட்டு பிடிக்காது, அதனால் உங்கள் ஊரில் கூடிய ஃபுட்டே நீங்கள் வந்து கொரியன் மீல்ஸு அப்புறம் ஜாப்பனீஸ் மீல்ஸ் நீங்கள் வந்து உங்கள் ஊரில் விற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பேக் பண்ணியாச்சு. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு வாட்டி வரும், அதில் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா ஃபினிஷ்டு. இன்ஃபேக்ட் ஒரு அம்மா வந்து லேட்டாக வந்தாங்க, ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு போயிட்டு மறுபடியும் ஒன் ஹவர் கழிச்சு வராங்க மேடி மீட்டிங் முடியும் போது. அப்போ நான் கேட்டேன் அந்த அம்மாட்ட, என்னம்மா அப்படின்னு. இல்லை சார், நான் ஆஃப் அன் ஹவர் இருந்தேன் சார், மறுபடியும் இப்போ வந்தேன் சார் அதுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஏதோ காரணம் இருந்திருக்கும், அவங்களுக்கு குரூப் போட்டு எடுத்தாச்சு. ஆனால் அவங்க திரும்ப மெசேஜ் போடும்போது நான் வந்துடுறேன் சார், நான் டிக்கெட் போட்டேன் சார், நான் டிக்கெட் நான் பணம் கொடுத்துறேன். நான் மறுபடியும் அவங்க சொன்னாங்க, இல்லை சார் நான் கற்றுக்கணும்னு ஆசை. மிச்சம் நாலு பேர் அந்த மாதிரி கேள்வியே கேட்கல, அது மாதிரி யாருமே அவங்க ரெஸ்பாண்டே பண்ணல. ஸோ அவங்களுக்கு அது அதுக்கான கொடுப்பனை இல்லை, அதுக்கான ட்ராவல் பண்ணக்கூடிய ஆளாக இல்லை அப்படின்றதான் விஷயம். பட் என்னென்னா, இது வந்து வாஸ்து எந்த அளவுக்கு நான் வந்து சின்சியராக ஒரு விஷயத்தை முன்னெடுத்தனோ அதை விட ஆயிரம் மடங்கு இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறேன். காரணம், சாப்பாடு அப்படின்றது ஒரு விஷயம் பொறுத்த வரைக்கும் ஒன்று எனக்கு எனக்கு வருமானம் உண்டு, இதை இதை நான் இதை ரோல் அவுட் பண்ணேன்னா. ஆனால் அதை விட பெருசு இந்த வாஸ்து பார்த்து எவ்வளோ எவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜியை சேர்த்து வச்சுருக்கணும், அவ்வளோக்கு அவ்வளோ ப பாசிட்டிவ் எனர்ஜியாக இந்த உணவு தொழில் மா மா மாற்றுன்றது எனக்கு நல்லா தெரியும். அதனால் அதில் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும். இப்போ டிஃப்ரெண்ட் ஜாதி மக்கள் இருக்காங்க, டிஃப்ரெண்ட் பீப்புள் இருக்காங்க, டிஃப்ரெண்ட் ஏரியாவிலேருந்து வராங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு பத்து பேருக்கு வர மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க, எப்படின்னு இருக்குன்னு பார்ப்போம். அதில் ஏதாவது பெஸ்ட் அண்ட் பெட்டர் டிஷ் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம அதையும் நம்ம வந்து கையில் எடுத்துப்போம்னு சொல்லியிருக்கேன். இனிமேட்டு ஒரு அம்மா வந்து உலகத்துலேயே எங்கேயுமே கிடைக்காது, அதாவது அவங்களுக்கு மட்டும்தான் அந்த தெரியும். அது வந்து அந்த ஸ்வீட் பேர் வந்து கேசரின்னு நினைக்கிறேன். அது வந்து நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. நான் கேசரி எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. அது நான் சாப்பிட்டது இல்லையம்மா அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. அது ஃபுட்டு பேரே நான் கேள்விப்பட்டது இல்லையே, கேசரி எல்லாருக்கும் பண்ணி எடுத்து போகிறீங்களா, அது எப்படி ஸ்வீட்டாக இருக்குமா காரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டோடனே அது அதை பற்றி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ கேசரி எடுத்துன்னு வரேன்னு சொன்னாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், அம்மா நீங்கள் கேசரி அப்படின்ற ஒரு விஷயம் எடுத்து வரீங்கன்னா எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் கரடி புலி சுற்றிட்டு இருக்கேன், அந்த கரடிக்கு தான் உணவை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதாவது வித்தியாசமான விஷயத்தை நம்ம கொடுக்கணும் போது ஆஸ் யூஷுவலாக நடக்கக்கூடிய விஷயங்களே நம்ம வந்து முன் வைக்கிறோன்னா நம்ம தோற்றுருவோம். அதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அண்டு இன்னொரு விஷயம் வந்து இன்னொரு கமெண்ட் வந்து ஒரு நண்பர் போட்டிருந்தார். என்னென்னா, சார் ஒரு வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க, வெள்ளி தட்டில் வைக்கிறாங்க, வெள்ளி கிண்ணங்கள் வைக்கிறாங்க, வெள்ளி டம்ளரில் உங்களுக்கு எல்லாம் பரிமாறுறாங்க. நீங்கள் நீங்களும் வந்து அதை பார்த்து நானும் எங்கள் வீட்டுக்கு வந்தேன்னா ஒரு டைமுக்கு அப்புறம் எல்லாருக்கும் வெள்ளி தட்டில் தான் சாப்பாடு வைக்கணும்னு சொன்னீங்க, அப்படி பண்ணாதீங்க சார், அந்த பணத்தை ஏழைகளுக்கு உதவி செய் உதவி செய்வதற்காக கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. போட்டிருக்காங்க மெசேஜ். நான் சொன்னேன், இப்போ நான் அந்த சட்டை போட்டிருக்கேன், சட்டை நாலாயிரரூபா ஐயாயிரரூபான்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. இந்த சட்டையை ஏன் போடணும், இந்த ஐயாயிரரூபாயும் வந்து நம்ம மிச்சப்படுத்தினா வந்து நம்ம ஏதாவது ஏழைகளுக்கு கொடுக்கலாமே, பேண்ட் எதுக்கு போடணும், நம்ம அந்த காலத்து மாதிரி கோமணத்தை கட்டிட்டு காந்திஜி மாதிரி ஒரு மேலே ஒரு துணியை போட்டுட்டு கையில் குச்சி வச்சுட்டு போகலாமே. அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, நான் வந்து என்னுடைய விரல் சந்திரனை சுட்டி காட்டுகின்றது, முட்டாள் விரலை பார்க்கின்றான்ற மாதிரி தான் மாசேத்துங்கோட வார்த்தைகள் தான் நான் வந்து சொல்லணும். நான் ஒரு பெரிய விஷயத்த சொல்கிறேன், நீ வந்து இப்படி இருக்கணும்னு நீங்கள் எனக்கு சொல்கிறீங்கன்னா அது முட்டாள்தனம், அது அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம். எனக்கு நான் சொல்கிற லாங்குவேஜ் புரிஞ்சுங்க. அது பணம் சம்மந்தமாக பேச, நீ ஒரு பணக்காரனாக மாறணும்னா பணக்காரனை பார்த்து பொறாமப்படக்கூடாது. அப்போ அவரை மாதிரி நானும் இப்படி நினைக்கணுன்ற நினைச்சேன் அப்படின்றது வந்து அங்கேருந்து அதுதான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒழிய நீ ஏன் அப்போ இருக்கிறதெல்லாம் விற்றுரு, உன் பொண்டாட்டியை மஞ்சள் கயிறோட நிற்கட்டும், உன் பொண்டாட்டியும் ட்ரெஸ் போட வேணா, வெறும் நைட்டி மட்டும் போட்டுக்கிட்டோம், அந்த புடவை வாங்குற காசையும் மிச்சப்படுத்தி ஏழைகளுக்கு கொடு அப்படின்னு சொன்னால் நான் பண்ண தயாராக இருக்கின்றேன்.
அட் வாட் கண்டிஷன்னா, அந்த கமெண்ட் போட்டவர் அதே போல் அந்த கோமணம் கட்டிக்கிட்டு குச்சி வச்சுட்டு தெரு தெருவாக சுற்றுறாரு, அந்த காலத்து மாதிரி அவங்களுடைய மனைவி மக்கள்லாம் வந்து அவங்க ஏரியாவில் சுற்றுறாங்க அப்படின்னு சொன்னால் நானும் என்னுடைய குடும்பமும் அதே போல் இருக்கிறோம், எதுவுமே நான் சேர்க்காம எல்லாத்தையும் விற்று ஏழைகளுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்றத சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். நான் ஆக்சுவலாக வந்து யாரோ பார்த்தாங்கன்னா ரொம்ப சீரியஸாக இருக்க மாதிரி இருக்கேன். ஆனால் உள்ளுக்குள்ளே குமுறிட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சங்கடங்கள்லாம் இருக்குது. ஆனாலும் வந்து அது ஒரு கரகாட்டக்காரன் அந்த ஜோக் மாதிரி தான், சொப்பன சுந்தரி காருக்கு மேட்ரு மாதிரி தான். எனக்கு அந்த அளவுக்கு சிரிப்பு இருக்குதுல்ல, மக்கள் எப்படிலாம் திங்க் பண்ணுறாங்க, எவ்வளோ வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்கன்றதான் வருத்தம். ஸோ பார்ப்போம், எல்லாம் மாறும்னு நினைக்கிறேன். அண்டு நாம் பார்க்க வேண்டிய விஷயம் நம்ம இன்னும் நிறைய இருக்குது. இதில் மற்ற கதையெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். அதாவது பலமான மழை பெய்யுது, அப்போ வந்து நம்ம லேசாக அந்த மழை பெய்யுன்னு கடவுள்கிட்ட வேண்டக்கூடாது. அந்த பலமான மழை பெய்யும் போது பலமான மழையை தாங்கக்கூடிய பலமான குடையை எனக்கு கொடுன்னு தான் நம்ம வேண்டணும். ஏன்னா மழை பெய்யுன்றது வந்து இயற்கையோட நியதி. மழையை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. பெய்யிற மழையில் நனையாமல் இருக்குன்னா அது நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ இறைவன் அந்த இடத்துல நமக்கு குடையை கொடுக்கணும், வலுவான குடையை கொடுக்கணும், பறந்து போகாத நம்ம கையில் தூக்கக்கூடிய அளவுக்கு வெயிட் உள்ள குடையை கொடுக்குன்றதான், ஒர்க்கபிள் கண்டிஷனில் குடையை கொடுக்குன்றதான் நம்ம வேண்டுதலாக இருக்கணும். அதுதான் பாசிட்டிவான அப்ரோச். ஸோ இந்த இடத்துல நாம் எல்லோருமே இந்த மனநிலைக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் நம்ம வந்து நமக்கு தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு சொன்னால், இது ஒரு எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். அவர் நல்ல ரைட்டர். அவர் ஒரு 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 முப்பது லைனில் அமைச்சிருந்தார், அந்த கதையை அமைச்சிருந்தார். ஒரு புகழ்பெற்ற ஒரு ஸ்வீட் நிறுவனம். அப்பா பார்த்துட்டு இருந்தார். அப்பா ரிட்டையர் ஆகிறாரு. அப்புறம் பையன் பார்க்குறான். முதல் விஷயம், ஒரு பண்டிகைக்கு ஸ்வீட் வைக்கும்போது வியாபாரம் பண்ணும்போது ஸ்வீட்லாம் வந்து கடற்கடன்னு வியாபாரம் ஆகிடுது. இவங்களோட ஸ்வீட்டே இல்லை. ஸோ அடுத்த வருஷம் அதே பண்டிகை வரும்போது அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, அப்பா வீட்டில் இருக்கார், அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, நார்மலாக ஆயிரம் கிலோ ஸ்வீட் போடுவாங்கன்னா இந்த வாட்டி பத்தாயிரம் கிலோ போட்டுறான். பிச்சுக்கிட்டு ஓடுது. ஒரு ஏழாயிரம் கிலோ வியாபாரம் ஆகிடுது. அப்போ அங்கே அவங்க அப்பா வராரு, திடீர்னு கடைக்கு வராரு. என்னப்பா என்ன ஆச்சு? அப்பா நீ ஆயிரம் கிலோ தான் விற்றப்பா, நான் ஏழாயிரம் கிலோ விற்றுட்டேன், இன்னும் மூவாயிரம் கிலோ விற்றுருவேன், ஒன் ஹவரில் விற்றுருவேன், நான் வந்துடுவேன். அப்போ அவர் சொல்கிறாரு, தம்பி அந்த ஷட்டரை மூடிட்டு வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வியாபாரம் நான் சொல்லிட்டேன் இல்லையாப்பா, வாங்க வாங்க ஐயா வாங்க சாமி வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லிடுறாரு. அவரும் அந்த அவரும் வந்து அப்பாவை எதிர்த்து பேசாத ஆள், டிப்பிக்கல் பிஸ்னஸ் ஃபேமிலி. அவரும் அவரும் போய்ட்டாரு. இவரும் கேட்கல, அவரும் சொல்லலை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் அந்த பண்டிகை முடிச்சு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் லீவு, அந்த ஆயுத பூஜை ஹாலிடேஸ் மாதிரி முடிஞ்சு அவர் அந்த கடையை திறக்க போகும்போது ஒரு நூற்றுக்கணக்கான சிறு குறு இந்த ஸ்வீட் கடை உரிமையாளர்கள்லாம் ஓடி வராங்க. வந்து சாமி, பெரியவர்கிட்ட, சாமி நீங்கள் தெய்வம் மாதிரி வந்தீங்க, தம்பிக்கு தெரியல, நீங்கள் கடையை மூடினோடனே மொத்த கூட்டமும் நீங்கள் கடை முடிக்கனால நம்ம கடைக்கு எல்லா கடைக்கும் வந்துட்டாங்க, எல்லாருக்கும் வியாபாரம் ஆகிடுச்சு, எல்லா புண்ணியமும் உங்களுக்கு தான் சாமின்னு அவர் சொன்னதாக அந்த கதையை முடிஞ்சிருக்கு. நான் இதுதான் விஷயம். நாம் வந்து நல்லா இருக்கும்போது, ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கும்போது, மென்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கும்போது கூட இருக்கணும், மென்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கணும். நாம் மட்டும்தான் சம்பாதிக்கணும், நமக்கு மட்டும்தான் பணன்ற ஒரு எண்ணம் தவறு. அப்போ ஒரு பணத்தை நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னு ஒரு பெரிய அளவில் பணத்தை ஈர்க்கணும்னா எல்லோருமே நல்லா இருக்குன்ற எண்ணம் தான் அந்த அந்த விஷயத்துக்கு அடிக்கொள்ளிடும். உங்களுக்கு பெட்டர் MindSet, positive MindSet டுக்கு இந்த எண்ணம் தான் அடிப்படையான விதி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ நீங்கள் அனைவரும் அனைவருமே அடுத்தவர்கள் வாழணும்னு நினச்சிங்க, அடுத்தவர்கள் வீழணும், அடுத்தவர்களுக்கு தெரியக்கூடாது, நாம் மட்டும் சம்பாதிக்கணும், நமக்கு மட்டும்தான் அந்த உலகன்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அதை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றிக்கொள்கிற பட்சத்தில் உங்களுடைய வீழ்ச்சி, உங்கள் வாழ்க்கையில் வீழ்ச்சின்ற விஷயமே இருக்காது. வெற்றி வெற்றி விஸ்வரூப வெற்றி தான் எப்போதுமே உங்களுக்கு நிலைத்திருக்கும். நீங்கள் அனைவருமே இமாலய வெற்றி பெற்று பிரம்மாண்டமான நிம்மதியான வாழ்க்கை வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக ஆண்டாள் நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.